கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இன்று இந்தியாவினுடைய சுதந்திர தினம். செங்கோட்டையில் நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடியவர் கொடியேற்றி வைத்து மக்களுக்கு உரையாற்றக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நம்முடைய கடந்த காலத்தையும் நம்முடைய எதிர்காலத்தையும் நாம் எப்படி இருந்தோம், இனி எப்படி இருக்கப் போகிறோம் என்று சிந்திப்பதற்குரிய ஒரு நாளாக நாம் இதை கருத வேண்டும். எல்லோருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம், எதற்காக சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையிலே கொடியேற்றுகின்றார்கள்? இந்தியாவில் எத்தனையோ எழிலார்ந்த கட்டடங்கள் இருக்கின்றன, வரலாற்று சின்னங்கள் இருக்கின்றன, குடியரசுத் தலைவர் மாளிகை கூட இருக்கிறது, இந்த நாட்டினுடைய பழைய பாராளுமன்றம் இருக்கிறது. இப்படி எத்தனையோ வரலாற்று சின்னங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் எதற்காக செங்கோட்டையிலே கொடியேற்றப்படுகிறது என்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கின்றது. இந்த செங்கோட்டைக்கு அப்படி என்ன மாண்பும் மகத்துவமும் இருக்கிறது என்று பார்த்தால், இந்த செங்கோட்டை என்கின்ற இந்த சொல் முஸ்லிம் மன்னர்கள் கொடிகட்டி பறந்த காலகட்டத்தில் அந்தலூஸ் என்கின்ற முஸ்லிம் ஸ்பெயினில் கட்டப்பட்ட ஒரு கட்டடம்தான் ரெட் ஃபோர்ட் எனப்படுகின்ற செங்கோட்டை, அல் கஸ்ருல் அஹ்மர் என்று அரபு மொழியில் அதை குறிப்பிடுகின்றார்கள். முதன் முதலில் கட்டப்பட்ட செங்கோட்டை கிரானடா எனப்படுகின்ற இஸ்லாமிய நாகரிகத்துக்கு சொந்தமான ஸ்பெயினிலே இருக்கின்றது. அதே சொல்லால் கவரப்பட்ட இந்தியாவினுடைய முகலாய மன்னர்களில் ஒருவரான ஷாஜஹான் அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய செங்கோட்டையை அவர் கட்டினார். அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டுக்கு ஷாஜகான்பூர் என்றதற்கு பெயர். அந்த ஷாஜகான்பூர் என்கின்ற நாட்டுக்கு தலைமையகமாக இருப்பதற்கு அவர் செங்கோட்டையை கட்டி எழுப்புகின்றார். இந்த செங்கோட்டையை கட்டுவதற்கு அவருக்கு காலங்கள் ஆகின்றன ஷாஜகானுடைய ஆட்சி காலத்தில். அந்த செங்கோட்டை வெள்ளையர்களின் கைக்கு வந்ததற்கு பிறகு அங்கே வைத்துத்தான் விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்ட விடுதலை போராளிகள் மீதான வழக்குகள் எல்லாம் விசாரிக்கப்பட்டன. குறிப்பாக சொல்ல போனால் இந்தியாவினுடைய கடைசி முகலாய மன்னர் பகதூர் ஷா அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற சிப்பாய் கலகத்தை அவர்தான் வழி நடத்தினார். ஆங்கிலேயர்களுடைய கண்டுபிடிப்பு விசாரணையில் அப்படித்தான் கண்டுபிடித்தார்கள். பகதூர் ஷா என்கின்ற இந்தியாவினுடைய கடைசி முகலாய மன்னர் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் ஒன்று திரட்டி அந்த அணிக்கு அவர் தலைமையேற்று அவர் திட்டமிட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் அவர் சிப்பாய் கலகத்தை, அதை சிப்பாய் புரட்சி என்று சொல்ல வேண்டும், அந்த சிப்பாய் புரட்சியை அவர்தான் நடத்தினார்.
இதற்காக அவர் விசாரணை மன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். விசாரணை மன்றத்துக்கு அவர் அழைத்து வரப்பட்ட போது அவருக்கு வயது எண்பத்தி நாலு. ஒரு எண்பத்தி நாலு வயது முதியவரை நடத்துவதைப் போல் வெள்ளையர்கள் அவரை நடத்தவில்லை. சரி, ஒரு மன்னரை நடத்துவதைப் போல் கண்ணியமாக நடத்தினார்களா என்றால் அதுவும் இல்லை. ஒரு குற்றவாளியைப் போல அவரை நடத்தினார்கள். அவரை விசாரணை மன்றத்திலே நிறுத்தி அவருக்கு நாடு கடத்த வேண்டும் அவரை என்கிற தண்டனையை வழங்கினார்கள். இதை போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நமக்கெல்லாம் தெரியும், வரலாற்று பாடப்புத்தகத்தில் நாம் பள்ளிக்கூடங்களில் படித்திருப்போம். அவர் இந்தியன் நேஷனல் ஆர்மி என்கின்ற இந்திய தேசிய இராணுவத்தை அவர்தான் உருவாக்கினார். அந்த இராணுவத்தில் பல தளபதிகள் இருந்தார்கள். அந்த தளபதிகளுக்கெல்லாம் முதன்மை தளபதியாக இருந்தவர் ஷாநவாஸ். அவரும் அவருடைய துணை தளபதிகளாக இருந்த பலரும் நாட்டுக்கு எதிராக தேச துரோக குற்றத்திலே ஈடுபட்டார்கள் என்று விசாரணை மன்றத்துக்கு அவர்கள் அழைத்து வரப்பட்டு நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு தலைவெட்டும் தண்டனையும் மரண தண்டனையும் தூக்கு தண்டனை இப்படியெல்லாம் உயிர் பறிக்கப்படுகின்ற தண்டனைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டன. அந்த விசாரணை நடைபெற்றதும் இந்த செங்கோட்டையிலே வைத்துத்தான். அதற்கு பின்னர் வந்த காலகட்டங்களில் பல நூற்றுக்கணக்கான இமாம்கள் பள்ளிவாசல்களில் இமாம்களாக பணியாற்றியவர்கள் ஜும்மா மேடையில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பேசினார்கள் என்பதற்காக அவர்கள் விசாரணை மன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அரபு கல்லூரிகளிலே பேராசிரியர்களாக பணியாற்றியவர்கள் அரசுக்கு எதிராக பேசிய குற்றத்துக்காக அவர்கள் விசாரணை மன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அந்த விசாரணை நடைபெற்றதும் இப்போது இருக்கக்கூடிய செங்கோட்டையில் தான். நாற்பத்தி ஏழிலே நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு முதன் முதலாக பிரதமர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த செங்கோட்டையில் வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் தான் நாம் இந்த நாட்டினுடைய மாமணிகளை இழந்தோம், முக்கியமான மனிதர்களை இழந்தோம், தலைவர்களை இழந்தோம். நாட்டுக்கு பல நாகரிகங்களை கற்றுக் கொடுத்த முகலாய மன்னர்களின் வரிசையில் வந்த கடைசி மன்னர் பகதூர் ஷாவை இந்த செங்கோட்டையில் வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் தான் நாடு கடத்தப்பட வேண்டும் என்கிற தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டது. அதோடு அவர் தானாகவே சாகட்டும் என்று பட்டினி போட்டு அவரை கொன்றார்கள். அதற்குரிய முடிவும் எடுக்கப்பட்டது இந்த செங்கோட்டையிலே வைத்துத்தான். இப்படி இந்த நாட்டுக்காக உயிர் துறந்தவர்களுக்கான இறுதி வழியனுப்பு பயணம் இந்த செங்கோட்டையில் வைத்துத்தான் முடிவெடுக்கப்பட்டது. எனவே அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய வகையில் இந்த செங்கோட்டையில் வைத்து முதன் முதலாக இந்த நாட்டினுடைய விடுதலையை குறிக்கக்கூடிய முதல் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு இங்கே வைத்து நாம் கொடியேற்ற வேண்டும், இங்கே வைத்து நாட்டினுடைய பிரதமர் உரையாற்ற வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு முடிவெடுத்தார். அப்படி வந்ததுதான் செங்கோட்டையில் வைத்து கொடியேற்ற வேண்டும் என்கின்ற வழக்கம். இந்த செங்கோட்டையை கட்டியவர் மாமன்னர் ஷாஜஹான். அவருடைய ஆட்சி காலத்திலே கட்டினார். பத்தாண்டு காலத்துக்கு கட்டினார். அந்த செங்கோட்டையை வடிவமைத்த ஆர்கிடெக்ட் அவர் யார் என்று சொன்னால் உஸ்தாத் அஹ்மத் லாகூரி என்பவர். இன்றைக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூர் நகரத்தை சார்ந்தவர். இதே உஸ்தாத் அஹ்மத் லாகூரி அவர்கள் தான் தாஜ்மஹாலையும் வடிவமைத்தார். இன்றைக்கு தாஜ்மஹால் இந்தியாவுக்கு ஒரு பெரிய பெருமையாக நின்றிலங்கிக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் எட்டு அதிசயங்கள் இருக்கின்றன என்று சொன்னால், உலகத்திலே அதிசயங்கள் பல இருக்கின்றன என்று சொன்னால், அந்த அதிசயங்களில் ஒன்று நம்முடைய நாட்டிலும் இருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவில் இந்த நாட்டுக்கு உலகளாவிய பெருமையை பெற்றுத்தரக்கூடிய தாஜ்மஹாலை கட்டியவர் தான் ஷாஜஹான். அவர்தான் செங்கோட்டையையும் கட்டினார். எனவே செங்கோட்டையிலே வைத்து கொடியேற்றப்படுவதற்கு என்ன காரணம் என்றால், அங்கிருந்து கொண்டுதான் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரண தண்டனைகள் பல்வேறு காலகட்டங்களிலே வழங்கப்பட்டன. அந்த தியாகத்தை நினைவு கூறுவதற்கு ஜவஹர்லால் நேரு அந்த முடிவை எடுத்தார். ஆனால் இந்த நாட்டினுடைய நிலை எப்படி இருக்கிறது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அந்த செங்கோட்டையில் ஒரு முஸ்லீம் கூட நின்று கொடியேற்றவில்லை. எத்தனையோ பிரதமர்களை நாடு பார்த்து விட்டது. நாட்டுக்கு ஆகாத கொள்கைகளை சுமக்கக்கூடியவர்கள் எல்லாம் பிரதமர்களாகிவிட்டார்கள். ஆனால் அந்த செங்கோட்டையை கட்டியவருடைய பாரம்பரியத்திலே வந்த அவருடைய நம்பிக்கையை சுமந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரன் அங்கே நின்று இதுவரைக்கும் கொடியேற்ற இயலவில்லை என்பது நாம் கவலை கொள்ளத்தக்க ஒன்று என்று சொன்னால், அதைவிட கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த செங்கோட்டையிலே நின்று கொண்டே இந்த நாட்டுக்கு ஆகாதவர்களாக, இந்த நாட்டை பாழும் கிணற்றிலே பிடித்து தள்ளியவர்களைப் போல முகல் மன்னர்களை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு நாவு வருகின்றது என்று சொன்னால், நாம் எப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சியிலே இருக்கிறோம், இதை மாற்றுவது எப்படி என்று சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையிலே நாம் இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு நாட்டில் புதிதாக ஒரு அரசு வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். உதாரணத்துக்கு இந்த நாட்டிலே வெள்ளையர்கள் வந்தார்கள், அதற்கு முன்னர் முகலாய மன்னர்கள் வந்தார்கள், அதன் பின்னர் சுதந்திர அரசு வந்தது. அந்த சுதந்திர அரசிலும் மதச்சார்பற்ற கொள்கையை நம்பக்கூடியவர்கள் ஆட்சி காலத்திலே வந்து உட்கார்ந்தார்கள். அதன் பிறகு வந்தவர்கள் மதம் சார்ந்த அரசுதான் இங்கே இருக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் கொஞ்சம் கவனித்து பார்த்துக் கொண்டே வந்தோம் என்று சொன்னால், ஒரு ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி புதிதாக வருகிறது, ஒரு கொள்கை புதிதாக அரசை அரசு பொறுப்பை ஏற்கிறது என்று சொன்னால் அங்கே வெறும் நிர்வாகம் மாற்றங்கள் மாத்திரம் நடைபெறுவதில்லை. பிரதமருடைய தலைகள் மாறிவிட்டன, அந்த தத்துவம் மாறிவிட்டது என்றால் ஒரு தத்துவம் மாத்திரம் மாறுவதில்லை. ஒரு நாட்டினுடைய இந்த நிர்வாக அமைப்பு முறைகள் மட்டும் மாறுவதில்லை. நிதி ஆயுக் என்று பேரை மாற்றுகிறார்கள். ரயில்வேக்கெல்லாம் பொதிகை என்றும் பாண்டியன் என்றும் மன்னர்களை பற்றியும் இயற்கை எழில் கொஞ்சுகின்ற வைகை நதி என்றும் பொருணை நதி என்றும் ரயில்கள் ஓடிக்கொண்டிருந்தன என்று சொன்னால் அதற்கு சமஸ்கிருத பெயர்களை வைக்கின்றார்கள். இந்த மாற்றம் மாத்திரம் ஏற்படுவதில்லை. ஒரு நாட்டினுடைய நிர்வாக அமைப்பு முறைகள் மட்டும் மாறுவதில்லை, கலாச்சாரம் மாறுகிறது. இந்த நாட்டினுடைய பண்பாட்டு முறைகள் மாறுகின்றன, நாட்டினுடைய கல்வி முறைகள் மாறுகின்றன, ஒரு நாட்டினுடைய நாகரீகம் மாறுகின்றது. இன்னும் சொல்ல போனால் ஒரு நாட்டில் மக்கள் உண்ணுகின்ற உணவு முறைகள் கூட அரசு மாறுகின்ற போது காலப்போக்கில் மெல்ல மெல்ல மாறிக்கொண்டே வந்திருக்கின்றன. அப்படி மாறக்கூடிய இந்த சூழ்நிலையில் இங்கே ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்கின்ற நூலிலே ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுகின்றார். அதை இந்தியாவினுடைய புகழ்மிக்க மார்க்க அறிஞர்களில் ஒருவரான மௌலானா அபுல் ஹசன் அலி நதிவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பொன்மொழிகளை நான் பல வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு நான் மேற்கோள் காட்டி இருக்கின்றேன். மௌலானா அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் இந்திய முஸ்லிம்களுடைய முகவரியாக உலக அரங்கத்தில் திகழ்ந்தவர். காபத்துல்லாவிற்குள்ளே பலமுறை சென்று வரக்கூடிய பெரும் வாய்ப்பை பெற்றவர். தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயதில் முஸ்லிம்களின் வீழ்ச்சியால் உலகம் இழந்தது என்ன, முஸ்லிம்களுக்கு வீழ்ச்சி வந்தால் உலகத்துக்கு என்ன இழப்பு ஏற்பட்டது என்று ஒரு பெரிய ஆய்வு நூலை தந்தவர். உலகமெங்கும் ஆளக்கூடிய இஸ்லாமிய ஆட்சியாளர்கள், முஸ்லிம் ஆட்சியாளர்களை சென்று சந்தித்து, கதாபியை சந்தித்து, சதாம் ஹுசேனை சந்தித்து, ஈரானுடைய ஆட்சியாளர் குமேனி அவர்களை சந்தித்து, சவுதியினுடைய அப்போதைய அரசர் கிங் ஃபைசல் அவர்களை சந்தித்து, இப்படி உலகத்தினுடைய முஸ்லிம் நாடுகளில் இருக்கக்கூடிய பல நாட்டு மன்னர்களையும் சந்தித்து, ஒரு இஸ்லாமிய அரசு என்பது அல்லாஹ் ரசூல் சொன்ன அடிப்படையிலே நடைபெற வேண்டும், இது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசாக இருக்க வேண்டும், ஒரு இஸ்லாமிய அரசு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பாடம் நடத்தியவர். சர்வதேச அறிஞர்கள் பலரால் இவர் உலக முஸ்லிம்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய அறிவை பெற்ற ஒரு ஞானி என்று பாராட்டப்பட்டவர் மௌலானா அபுல் ஹசன் அலி நதிவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர குழந்தை ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வம்சாவளியிலே வந்தவர் தான் மௌலானா அலிமியான் அவர்கள்.
அவர் எழுதியிருக்கின்றார் ஒரு நூல், அல் முஸ்லிமூன ஃபில் ஹிந்த் என்கிற ஒரு நூல். அதாவது இந்தியாவில் முஸ்லிம்கள் என்பது இந்த புத்தகத்தின் பெயர். அந்த நூலை ஏன் எழுத வேண்டும் என்கிற தேவை தனக்கு ஏற்பட்டது. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அற்புதமான செய்தி களஞ்சியம், அற்புதமான ஒரு வரலாற்று தகவல்கள் அடங்கிய ஒரு அருமையான நூல் அந்த நூல். அந்த நூலை எழுத வேண்டிய சூழல் எனக்கு ஏன் ஏற்பட்டது என்பதை மௌலானா அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒரு முறை அவர் வெளிநாட்டுக்கு சென்றிருந்த போது, அநேகமாக சவுதி அரச நாடாக இருக்க வேண்டும், அங்கே சென்றிருந்த போது இடத்திலே கேட்டார்களாம், இவ்வளவு பெரிய அறிஞராக இருக்கின்றீர்கள், நீங்கள் எந்த நாட்டை சார்ந்தவர் என்று. இவருடைய அறிவு புலமையிலே மயங்கி இவருடைய ஞான செழுமையை பார்த்துவிட்டு நீங்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்று கேட்கும் போது நான் இந்தியாவை சார்ந்தவன் என்று அவர் சொல்லி இருக்கின்றார். இந்தியாவை சார்ந்தவரா, இந்தியாவிலே முஸ்லிம்கள் எல்லாம் இருக்கின்றார்களா என்று அந்த அந்த பேயன் கேட்டிருக்கின்றான். இந்தியாவிலே முஸ்லிம்களுமா இருக்கின்றார்கள் என்று. உலகத்திலே முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய, எண்ணிக்கையில் அதிகமாக வாழக்கூடிய இரண்டாவது நாடு இந்தியா இல்லையா? ஆனால் இந்தியாவிலே முஸ்லிம்களுமா இருக்கின்றார்கள் என்று அவர் கேட்டிருக்கின்றான். உடனே இந்தியாவுக்கு திரும்பி வந்து இந்திய முஸ்லிம்களை பற்றிய தகவல்கள் அடங்கிய இந்திய முஸ்லிம்கள் எப்படி இந்தியாவுக்கு அவர்கள் வந்தார்கள், இந்தியாவினுடைய கலாச்சாரத்தில், பண்பாட்டில், நாகரிகத்தில், ஆட்சி முறையில் முஸ்லிம்களுடைய பங்கு என்ன என்பது மாத்திரமல்ல, இஸ்லாத்தை நிலைநாட்டுவதில், இஸ்லாமிய அறிவுலகத்துக்கு அரிய பல நூல்களை தருவதில், ஹதீசு கலையை உலகத்திலே பரப்பியதில், திருக்குரானுக்கு விரிவுரை எழுதுவதில் இந்திய முஸ்லிம்கள் எப்படி அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட முஸ்லிம்களை விடவும் கூடுதலான சேவைகளை இஸ்லாத்துக்கு செய்திருக்கின்றார்கள் என்பதை விளக்கி சொல்வதற்காக வேண்டி அவர் எழுதத் தொடங்கிய நூல்தான் அல் முஸ்லிமூன ஃபில் ஹிந்த். அந்த நூலிலே டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவிலே ஜவஹர்லால் நேரு சொல்லக்கூடிய கருத்துக்களை மேற்கோள் காட்டி மௌலானா அபுல் ஹசன் அலி நதிவி அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்னவென்றால், உலகத்தில் எந்த நாட்டுக்குள்ளும் ஒரு புதிய தத்துவமும் ஒரு புதிய ஆட்சியாளர்களும் எந்த நாட்டுக்குள் நுழைந்தாலும், உலகத்தில் நுழைந்தாலும் அதனால் சில சேதங்கள் ஏற்படத்தான் செய்யும் அந்த நாட்டுக்கு. முகலாய மன்னர்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள் என்றால் இந்தியாவிலே சில சேதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆரியர்கள் இந்தியாவுக்குள் நுழைந்தார்கள் என்றால் இந்தியாவிலே சேதம் ஏற்பட்டிருக்கிறது ஆரியர்களால். வெள்ளையர்கள் இந்தியாவுக்கு வந்ததனால் இந்தியாவிலே சேதம் ஏற்பட்டிருக்கிறது. உலகத்தில் படையெடுப்பு வந்தால், படையெடுப்பு என்று வந்தால், ஆதிக்கம் என்று வந்தால் அதற்கென்று சில சரிவுகள் இருக்கும், அந்த நாட்டுக்கு சில வீழ்ச்சிகள் வரக்கூடும். இந்த வீழ்ச்சிகளுக்கு இடையிலேயே, இந்த வீழ்ச்சிகள் இருக்கும் போதே முஸ்லிம்கள் இந்தியாவுக்கு வந்ததன் காரணமாக இங்கே என்ன நடந்தது என்பதை அவர் சொல்லும் போது சொல்லி காட்டுகிறார். ஹமலத் மஅஹா அஃகாரன் தரீஃபத்தன் வசாலிப முக்தலிஃபத்தன் லில் ஹயாத். இந்திய மக்களுடைய வாழ்க்கை நிலையே தலைகீழாக புரண்டு விட்டது, மாறிவிட்டது. ஒரு எடுப்பான நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்களாக இந்தியாவிலே வாழுகின்ற மக்கள் மாறிவிட்டார்கள். இந்திய மக்களுடைய மதம் சார்ந்த நம்பிக்கையில் இஸ்லாம் ஒரு பெரிய செல்வாக்கை செலுத்தியது.
எந்த புலன்களாலும் அறிந்து கொள்ள முடியாதவன் தான் கடவுள். கடவுளை எந்த கூட்டுக்குள்ளும் நீங்கள் அடைக்க முடியாது என்கிற தத்துவத்தை இந்திய மக்கள் இங்கே புதிதாக உணர ஆரம்பித்தார்கள் என்பது மாத்திரமல்ல, ஆண்டான் அடிமை பாகுபாட்டை ஒழித்ததில் இஸ்லாம் ஒரு பெரிய பங்கை பெற்றிருக்கின்றது. இப்படியாக அவர்கள் எடுத்துரைத்துக் கொண்டே செல்கின்றார்கள். இப்படி அதே போல ஆப்கானிஸ்தானத்தை சார்ந்தவர்கள் இந்தியாவுக்குள் படையெடுத்து வந்ததன் காரணமாக இந்தியாவிலே பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஈரானிலே இருந்து முகல் மன்னர்கள் இங்கே வந்தார்கள் என்று சொன்னால் இந்தியாவுக்கு முகலாய மன்னர்களால் பல நன்மைகள் நடந்து முடிந்திருக்கின்றன என்பதையெல்லாம் டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவிலே நேரு சொன்னதாக மௌலானா அபுல் ஹசன் அலிஜிமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அதே போல அன்புக்குரியவர்களே, ஜாதுநாத் சர்க்கார் என்ற ஒரு எழுத்தாளர் இருக்கின்றார். அவுரங்கசீப்பை பற்றி இன்றைக்கு பாட புத்தகத்தில் மிக கொடூரமான ஒரு வன்முறையாளராக சித்தரிக்கப்படுகிறவர் அவுரங்கசீப். அந்த அவுரங்கசீப்பை பற்றி தப்புந்தவறான கருத்துக்களை முதன் முதலாக புத்தக வடிவத்திலே கொண்டு வந்தவர் என்று அறியப்படுகிறவர் ஜாதுநாத் சர்க்கார். அந்த ஜாதுநாத் சர்க்கார் அவர் மூளை ஒழுங்காக இருக்கக்கூடிய நேரத்தில் அல் இஸ்லாமு ஃபில் ஹிந்தி, இந்தியாவிலே இஸ்லாம் என்ற ஒரு தொடர் கட்டுரை, அதுதான் அந்த கட்டுரையினுடைய தலைப்பு. அந்த கட்டுரையிலே துணை கட்டுரையிலே அவர் சொல்லி காட்டுவதில் ஹிந்துல் வாயியா என்கிற தலைப்பில் அவர் சொல்லி காட்டுகின்றார், இஸ்லாம் இந்தியாவுக்கு வந்ததனால் இந்தியாவுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைத்தன என்று நான் அதை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் பத்து நன்மைகள் கிடைத்ததாக என்னால் சொல்ல முடியும். வேறு வழியே இல்லாமல் இவைகள் எல்லாம் ஒப்புக்கொண்டவைகள். வாய்ப்பு கிடைத்தால் ஐம்பது ஆண்டு காலம் இந்தியாவிலே ஆட்சி நடத்திய அவுரங்கசீப் கொலைகாரன் என்றும் கொள்ளைக்காரன் என்றும் சொல்லுகிறார். அப்படியானால் அவருடைய ஆட்சி காலத்திலே எப்படி இந்தியாவுடைய ஜிடிபி இருபத்தி ஐந்து சதவீதத்தை தாண்டி போயிருக்க முடியும்? அதற்கு பிறகு இந்தியாவில் எந்த கொம்பன் பொருளாதார மேதைகள் எல்லாம் ஆட்சிக்கு வந்தார்களே, அதிகபட்சம் பதினொன்னு தானே. இந்தியாவுடைய ஜிடிபி பதினொன்னு தானே, அதுக்கு மேல எங்க போச்சு? பதினொன்னுக்கும் பன்னெண்டுக்கு இடையில தான். அதுவும் சில கால் நூற்று சில காலாண்டுகள் என்று சொல்வார்கள், நாலு மாசம் தான். அதற்கு பிறகு ஜிக்ஸாக்கா ஏறி இறங்கித்தான் இருந்திருக்கிறது. ஆனா இந்தியாவுடைய ஜிடிபி இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல், சில பேர் இருபத்தி ஏழு என்று கூட சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு உயர்த்தி காட்டியவர் அவுரங்கசீப். அப்படியானால் கொலையையும் கொள்ளையும் நித்தம் நித்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளரால் எப்படி இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க செய்ய முடியும்? ஏற்றுமதியை எப்படி அவரால் அதிகரிக்க செய்திருக்க முடியும்? ஆனால் இப்படி வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் முஸ்லிம் மன்னர்களை இழிவுபடுத்தி எழுதக்கூடிய ஜாதுநாத் சர்க்கார் அவர் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரையில் இந்தியாவினுடைய இந்தியாவுக்கு முஸ்லிம் மன்னர்கள் வந்ததனால் பத்து வகையான நன்மைகள் கிடைத்தது என்று நான் சுருக்கமாக என்னால் சொல்லி காட்ட முடியும் என்று அவர் சொல்லி காட்டுகிறார். அதிலே முதலாவது என்னவென்று சொன்னால், முதல் விஷயமே என்னவென்றால், சர்வதேச உலகத்தோடு இந்தியாவுக்கு ஒரு நல்ல தொடர்பு கிடைத்தது. அது வரைக்கும் இந்தியா தீவு மாதிரிதான் இருந்திருக்கு. இந்தியா தீவு அல்ல, உள்ளபடியே சொல்லப்ப இந்தியா தீவு கிடையாது, வளமான நாடு. ஆனால் இங்கே யாரும் வர விரும்ப மாட்டார்கள். இவன் அணிகின்ற ஆடையும் இவன் சாப்பிடுற சாப்பாடும் இவன் இருக்கிற கோலத்தையும் பார்த்தால் இவனோடு உறவு வைத்துக் கொள்ள பழகிக்கொள்ள யாருமே விரும்ப மாட்டார்கள். அப்படி இருந்தவர்களுக்கு சர்வதேச தொடர்புகளை முஸ்லிம்கள் தான் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதே போல இந்தியாவுக்கு என்று ஒரு கான்ஸ்டிடியூஷன், ஒரு அரசியலமைப்பு முறையை இன்றைக்கு அம்பேத்கர் வடித்து கொடுத்ததை வைத்து நாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதற்கு முன்னரே ஒரு அரசியலமைப்பு முறையை முஸ்லிம்கள் தான் உண்டாக்கினார்கள். ஆட்சி மொழி என்கிற ஆட்சி மொழியை முதன் முதலாக இந்தியாவுக்கு தந்தவர்கள். பாரசீக மொழியை ஆட்சி மொழியாக வைத்து இந்தியாவில் முஸ்லிம்கள் நீண்ட நெடுங்காலம் ஆட்சி நடத்தி இருக்கின்றார்கள். அரசு உத்தரவுகள் பாரசீக மொழியிலே வந்திருக்கின்றன. இப்படியாக அவர் அடுக்கிக் கொண்டே போகின்றார். கடல் வழி வாணிபத்தை, கடல் வழியாகவும் கடலையும் கூட, அதுல அதுக்கும் மேப் இருக்கு, அதுக்கும் ரூட் இருக்கு. கடல்ல சும்மா குத்து மதிப்பா படகு எடுத்துட்டு போக முடியாது, இப்படி போயிட்டு தான் இப்படி போக வேண்டும். இங்க இருக்கிற நாடுக்கு இப்படி கிராஸ்ல எல்லாம் போக முடியாது. கடலுக்கென்று ஒரு ரூட் இருக்கிறது என்று கடல் மேப்பை கண்டுபிடித்து அதை வியாபாரத்துக்காக பயன்படுத்தியவர்கள், பயன்படுத்த வேண்டும் என்று இந்தியாவுக்கு சொன்னவர்கள் முஸ்லிம்கள் தான் என்று ஜாதுநாத் சர்க்கார் அடுக்கிக் கொண்டே போகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்தியாவுக்கு முதன் முதலாக நாலாயிரத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர்கள் சாலைகளை அமைத்தவர்கள் முஸ்லிம்கள் தான். இன்றைக்கு ஒரு கவர்மெண்ட் பிரிச்சு போடுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே சொல்வார்கள், நல்ல கவர்மெண்ட் எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றான் பாரு, போன முன்னாடியும் ஒருத்தர் இருந்தானே வாங்கி வாங்கி சாப்பிட்டு இருந்தான், இவன் தான் நல்லா பண்றான். நாலாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர்கள் முஸ்லிம்கள் சாலை அமைத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக வியாபாரத்தை பெருக்கி இருக்கின்றார்கள். இந்தியாவை இதர நாடுகளோடு இணைத்திருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் இந்த நாட்டுக்கு அரும்பெரும் சேவைகளை செய்து உலகத்தினுடைய இதர நாடுகளோடு இந்தியாவுக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி ஒரு நாகரிக செழுமையை இந்தியாவுக்கு ஏற்படுத்தி தந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு இன்றைக்கு என்ன பெயர்? நாட்டினுடைய பிரதமர் நம்மளை பற்றி என்ன சொல்கின்றார்? கலவக்காரர்கள் யார் என்று தெரிய வேண்டுமானால் see the clothes, அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஆடையை நீங்கள் பாருங்கள், கிளாத்தை பாரு, ஜுப்பா போட்டிருக்கானா தொப்பி வச்சிருக்கிறான் பாரு என்று பேசுகிறார். கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் அவர் நானூறு இடங்களில் என்னவோ உரையாற்றி இருக்கின்றாராம். அவருடைய கருத்து கணிப்புல சொல்றாங்க. அதுல இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் வெறுத்து பேசி இருக்கின்றார் இப்ப சொல்றான். இதெல்லாம் சர்வதேச உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இருப்பது ஒன்றும் இங்கே வந்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அரசு அல்ல. மேடையில இவர் பேசும்போது எப்படி இன்டர்நேஷனல் மீடியா பார்த்துட்டு சும்மாவா இருக்கும்?
கவர்னர் என்ன பேசுகின்றார்? நாம் எல்லோரும் என்ன செய்கின்றோம்? ஆகஸ்ட் பதினைந்து வந்துவிட்டால் முதல் நாள் தயாராகி விடுகின்றோம். தேசிய கொடியை வாங்கு, அங்க கெட்டு இங்க கெட்டு என்று தயாராகி விடுகின்றோம். ஆனால் கவர்னர் மாளிகையிலே உட்கார்ந்து கொண்டு நாட்டினுடைய பிரிவினையை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார். முஸ்லிம்கள் கலவரம் பண்ணாங்க, அஞ்சு லட்சம் பேரை நாம் இழந்திருக்கின்றோம். பார்ட்டிஷன் என்கிற பேரால நாடு நாட்டை பிரிக்கின்றோம் என்கிற பேரில் அஞ்சு லட்சம் பேரை இழந்த ஒரு சமுதாயம் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுகின்றது. அப்படியானால் நம்முடைய எதிர்காலத்தை நாம் எப்படி வடிவமைத்துக் கொள்வது? என்ன மாதிரியான சிந்தனை மாற்றங்களை இந்தியாவிலே ஏற்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும்? இந்தியாவுக்கு கொடைகளை கொடுத்துத்தான் முஸ்லிம்களுக்கு பழக்கம். நாகரிகத்தை கொடுத்தார்கள், சாலைகளை கொடுத்தார்கள், கான்ஸ்டிடியூஷனை கொடுத்தார்கள். கான்ஸ்டிடியூஷன் என்றால் இப்போது இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் அல்ல, அது அம்பேத்கர் வடிவமைத்தது. அதற்கு முன்னர் இருந்த கான்ஸ்டிடியூஷனை கொடுத்தார்கள். ஒரு நாட்டுக்கு ஒரு தேசிய மொழியை கொடுத்தார்கள். பழங்கள், எத்தனை வகையான பழங்களை முஸ்லிம்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள் தெரியுமா? முன்னூறுக்கும் மேற்பட்ட மாம்பழங்களில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வகைகளை இந்தியாவுக்கு முஸ்லிம்கள் தந்திருப்பதாக ஒரு வரலாற்று குறிப்பு அலிமியான் தான் அதையும் சொல்லி காட்டுகின்றார். இந்தியாவுக்கு முஸ்லிம்கள் தந்தது என்ன என்று. உண்ணுகின்ற உணவுப் பொருள்கள், விதவிதமான உணவுப் பொருள்கள், சுவைத்து நன்றாக வாழுங்கள், நன்றாக ஆடை உடுத்துங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று ஒரு நாகரிகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திய இந்த சமுதாயம் இன்றைக்கு குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதை எப்படி மாற்றி அமைப்பது என்று எல்லோரும் சேர்ந்துதான் சிந்திக்க வேண்டும். எல்லோரும் சேர்ந்துதான் உழைக்க வேண்டும். எல்லோரும் சேர்ந்துதான் பாடுபட வேண்டும். இதை முதலில் நாம் புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மனதைரியத்தையும் வரலாற்று அறிவையும் நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தை மறந்துவிட்ட சமுதாயத்திற்கு எதிர்காலம் கிடையாது. நாம கட்டிய செங்கோட்டையில் நின்று கொண்டு நம்மளையே பழித்து பேசக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே நம்முடைய பெருமைகளை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு எந்த வழிபாட்டு தலத்திலாவது சுதந்திர தினம் என்கின்ற பேச்சு இருக்கின்றதா? யோசிச்சு பாருங்கள். அவங்களை பொறுத்த வரைக்கும் இது கவர்மெண்ட் ஹாலிடே, அவ்வளவுதான். அரசு விடுமுறை. அரசு விடுமுறை என்றால் என்ன செய்ய வேண்டும்? காலையிலேயே நான்வெஜ் கடைக்கு போக வேண்டும், சிக்கனை வாங்க வேண்டும், அதுல ரெண்டு ஈரல் போடு, ரெண்டு கழுத்தை தூக்கி போடுன்னு சொல்ல வேண்டும், ஆக்கி சாப்பிட்டு ஏதாவது சாயங்காலம் மாலை சினிமாக்கள் இன்றைக்கு ஏன் ரிலீஸ் செய்யப்படுகின்றன? இன்னைக்கு என்ன சினிமா ரிலீஸ் செய்யப்பட வேண்டிய நாளா இது? இன்னைக்கு ஏன் புதிய சினிமா சினிமாக்கள் ஏன் இன்றைக்கு வருகின்றன? இன்றைக்கு என்ன செய்யப்பட்டிருக்க வேண்டும்? எல்லா மக்களுக்கும் நாட்டுப்பற்று ஊட்டப்பட்டிருக்க வேண்டும். அதை ஊக்குவிப்பதற்கு பதிலாக சினிமாக்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன, பாலாபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. அப்படியானால் இதுக்கு யார் குற்றவாளி? அரசுதானே குற்றவாளி. அவனை யாரு கேள்வி கேட்கிறது? ஆனா அவன் நம்மளை பார்த்து சொல்றான், நீ நிரூபி எங்கள்கிட்ட உன் தேசப்பற்ற. என்ன ஆணவம், என்ன கொழுப்பு இருந்தா அப்படி செய்ய முடியும்?
அதைத்தான் நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கின்றேன். நான் உன்னிடத்திலே தேசப்பற்றை நிரூபிக்க வேண்டும் என்றால் நீ என்னை விட சூப்பர் பேட்ரியாட் உள்ளவனா இருக்கணும், நீ வந்து என்னை விட சூப்பர் தேசபக்தி உள்ளவனா இருக்கணும். அதை நீ என்கிட்ட முதல்ல சொல்லு. நீ என்னை விட சூப்பர் தேசபக்தி உள்ளவன் என்பதை நீ என்கிட்ட நிரூபி, அப்புறம் நான் உன்னை விட கம்மியா கூடவா நான் நிரூபிக்கிறேன். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் குலைந்து நெளிந்து வளைந்து செல்ல வேண்டிய நேரம் அல்ல இது. நெஞ்சு நிமிர்த்தி செல்ல வேண்டிய நேரம். ஏனென்றால் வீழ்ச்சிக்கான அறிகுறிகள் தென்பட்டு கொண்டிருக்கின்றன. நான் என்ன சொல்ல வர்றேங்க எல்லாருக்குமே புரியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த வீழ்ச்சியை இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை எல்லோருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.